நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னும் இந்த விவசாயிகளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தெருவுக்கு வந்த உதயநிதி ஸ்டாலினுடைய பதவி பஞ்சாயத்து, உண்மையை போட்டு உடைத்த RB Udhayakumar. இன்னைக்கு சமூக வலைதளம் மற்றும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியா RB Udhayakumar அவர்கள் வீடியோ வெளியிட்டாரு. அது தொடர்பாக திமுகவையும் உதயநிதி ஸ்டாலினும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அந்த விமர்சனம் தான் இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் போயிருக்குது. அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பேச போகிறோம். நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு உண்மையாகவே வந்து திமுக தலைமை மீது கோபமா, இல்லை உண்மையாகவே உடல்நிலை சரியில்லையா, அதனால தான் மதுரை பொதுக்குழு மேடையில் அவரால் உட்கார முடியலையா, இல்லை நான் கேட்ட பதவியை தரல, நான் மேடை மேலே உட்கார மாட்டேன், நான் பொதுக்குழு உறுப்பினர்கள்ட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இளைஞரணி செயலாளராகவும் துணை முதலமைச்சராகவும் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோபித்து கொண்டு கீழே உட்கார்ந்தாரா, அதனால தான் மேடை மேலே உட்காரவே இல்லையா? 3 வருடம் கழித்து பொதுக்குழுவானது கூடியிருக்கிறது. இதோட அடுத்த 3 வருடம் கழித்து தான் பொதுக்குழுவானது கூடும். இப்படி நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு நிகழ்வு நடக்கின்ற போது உடல்நிலையை காரணம் காட்டி நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கீழே உட்கார்ந்தாரு. பதவி இல்லை என்ற காரணத்தினாலா, இல்லை உண்மையாகவே உடல்நிலை சரியில்லை என்ற காரணமா? ஆனந்த விகடன் பத்திரிகையில் வந்து RS Bharathi அவர்கள் சில கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அந்த கருத்துக்கள் என்ன என்பதை பற்றியும் RB Udhayakumar அவர்கள் சொல்வது எந்த அளவுக்கு உண்மை என்பதை பற்றியும் சேர்த்தே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. திமுகவில் பதவி பஞ்சாயத்து முதன்முறையாக இப்போ பொதுவெளிக்கு வந்திருக்கிறது. இன்னைக்கு இருக்கின்ற ஊடகமானது எத்தனை நாளைக்கு இதை வச்சு பஞ்சாயத்து பண்ண போறாங்க, இல்லை விவாதம் நடத்த போறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கத்தான் போறோம். ஏன்னா அதிமுகக்குள்ள குழப்பம் இருக்கின்ற போது அதை நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் ஓட்டோ ஓட்டுன்னு ஓட்டுனாங்க. அதிமுக ஒன்றா இல்லை உடஞ்சி போச்சு அப்படின்னாங்க. மக்கள் மத்தியில் அதிமுக பலவீனமாக இருக்குது அப்படின்னு கொண்டு போய் சேர்த்தாங்க. இன்னைக்கு RB Udhayakumar சொல்லிக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி இருந்தாலும் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கட்சியில் கேட்குறாரு, கொடுக்கல, அதனால தான் கோபம், கட்சியில் விரிசல் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இந்த விஷயத்தை எப்படி விவாதம் நடத்த போகிறாங்க அப்படின்றத நாம் பார்க்கத்தான் போகிறோங்க. இன்னொரு விஷயத்தை நம்ம சேர்த்தே பேச போகிறோம் இந்த வீடியோவில். எப்பொழுதும் சரி, நம்ம முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் பண்ணுவார். உடனடியாக எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்லுவார். எடப்பாடி பழனிசாமி பதில் சொன்னால் நம்முடைய சட்டத்துறை அமைச்சராக இருந்த ரகுபதி அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பதிலளிப்பார். ஆனால் இந்த முறை சற்று மாற்றமாக கனிமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலளித்திருக்கின்றார்கள். இப்போ திமுகவில் கனிமொழியுடைய குரலானது கையானது ஓங்குகிறது. ஒருவேளை கழகத்தை கனிமொழி அவர்கள் கைப்பற்றுகின்றார்களா என்ற விஷயத்தையும் சேர்த்தே பார்க்க வேண்டியதாக இருக்குதுங்க. முதல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உண்மையாகவே வந்து துணை பொதுச்செயலாளர் பதவி ஆசைப்பட்டாரா? இதுக்கு RS Bharathi அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திமுகவில் எந்த பதவி ஆசைப்பட்டாலும் அந்த பதவியை தருவதற்கு கடமைப்பட்டிருக்கிறது திமுக அப்படின்னு ஆனந்த விகடனுக்கு பேட்டியளித்திருக்கின்றார் RS Bharathi. இந்த மாதிரி வார்த்தை யாருக்கு உத்தரவாதம் தருவாங்க தெரியுமா? கட்சியில் நீண்ட நாளாக உழைத்தவர்கள், பல தேர்தலை கண்டவர்கள், பல தேர்தல் வெற்றிக்கு உழைத்தவர்கள், இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஏம்பா அவங்க என்ன பதவி கேட்டாலும் நாங்கள் தருவோம்பா, ஏன்னா கட்சிக்காக அவ்வளோ உழைத்திருக்கிறார்ப்பா, அவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கின்றார்ப்பா, அதனால திமுக தர தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலம்தான். ஆனால் திமுகவில் அவர் உயர்ந்திருக்கின்ற உயரம் என்பது இந்திய வரலாற்றிலேயே யாரும் அவ்வளவு சீக்கிரமாக அவ்வளோ உயரம் போகவே முடியாது. அவ்வளோ உயரம் எட்டியிருக்கின்றார் துணை முதலமைச்சர் பதவி வரைக்கும். அப்படி இருந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த பதவி கேட்டாலும் திமுக தர தயாராக இருக்குது, கடமைப்பட்டிருக்கிறது அப்படின்னு RS Bharathi சொல்றாருன்னா அந்த அளவுக்கு திமுகவுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உழைத்திருக்கின்றாரா? இப்ப திமுகவுக்கு உழைத்தது என்றால் துரைமுருகனை சொல்லலாம், TR Balu சொல்லலாம், அதுக்கப்புறம் திண்டுக்கலை பெரியசாமி அவர்களை சொல்லலாம். இப்படி ஏகப்பட்டவர்கள் கட்சிக்காக கலைஞருடன் இருந்து உழைத்திருக்கின்றார்கள். அவங்கெல்லாம் அடுத்த தேர்தலுக்கு இருப்பாங்களோ இருக்க மாட்டாங்களோ, அதனால இப்போது ஆட்சியில் இருக்கிறோம், அதனால் அவங்க எந்த பதவி கேட்டாலும் அவங்களுக்கு கொடுத்து கௌரவப்படுத்துகின்ற நிலையில திமுக இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்தே 4 வருடங்கள் ஆகிறது, உயர் பதவியில தான் இருக்கிறாரு. ஆனா இதற்கு மேலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த பதவியை ஆசைப்படுகின்றார் அப்படின்றதுதான் எல்லாருடைய கேள்வியா இருக்குது. RB உதயகுமாரை பொறுத்த வரைக்கும் துணை பொதுச் செயலாளர் பதவி கேட்டாருப்பா நம்ம உதயநிதி ஸ்டாலின். ஆனா திமுக தலைமையானது கொடுக்கல, அதனால கோபிச்சுக்கிட்டாரு, உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு ஆட்சி மற்றும் கட்சியிலிருந்து ஒதுங்கி நின்றாரு. பிறகு குடும்பத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா சமாதானம் செஞ்சாங்க. அதற்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் கட்சி பணியும் ஆட்சி பணியும் செஞ்சாரு. ஸோ விரைவில் முதல்வருக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் மோதல் ஏற்படும் அப்படின்னு அவர் பேசியிருக்கின்றார். திமுகவில் துணை பொதுச் செயலாளர் பதவி என்பது கட்சிக்காக உழைச்சிருக்கிறான் என்பதற்காக கௌரவத்துக்காக கொடுக்கப்படுகின்ற ஒரு பதவி. அந்த பதவியை வச்சுக்கிட்டு பெருசாக எதுவும் பண்ண முடியாது, எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. ஸோ அதிகாரம் இல்லாத ஒரு பதவிக்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சண்டை போடுவாரா? ஆனால் மதுரையில் நடந்த திமுகவுடைய பொதுக்குழுவில் திமுக 2 துணை பொதுச் செயலாளர் பதவியை உருவாக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அந்த முயற்சி கைவிடப்பட்டது. அதற்கு பதிலாக மாற்றுத்திறனாளிகளுடைய அணி, கல்வியாளர்கள் அணி என்று சொல்லிட்டு 2 அணியை உருவாக்கிட்டாங்க. ஆனால் துணை பொதுச் செயலாளர் என்ற பதவியை உருவாக்கணும்னு நினைச்சாங்க. ஆனால் ஆக்சுவலாக உருவாக்காத விட்டுட்டாங்க. அப்படி உருவாக்கி யாருக்கு தரலான்னு பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுடைய பிரதிநிதித்துவம் எந்த பகுதியில் குறைவாக இருக்குதோ அந்த பகுதியை சார்ந்த தாழ்த்தப்பட்டோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணை பொதுச் செயலாளர் பதவி ஒன்று கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க, இல்லை அப்படின்னு நினைச்சாங்க. இரண்டாவது, ஒரு பெண்ணுக்கு துணை பொதுச்செயலாளர் பதவி கொடுக்கலாம். ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாநில துணை பொதுச்செயலாளர் பதவி இருக்காங்க, இன்னொருத்தருக்கும் கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், திமுகவில் ஆணுக்கு இணையாக பெண்ணுக்கும் பதவி தராங்க, அதனால பெண்கள் வாக்க கவரலாம் என்பதற்காக ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் மாநில துணை பொதுச்செயலாளர் பதவி உருவாக்கி தரலாம் என்று திமுக நினைச்சது. ஆனால் ஏனோ அதை கைவிட்டுட்டாங்க. ஸோ அந்த பதவியில் ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்பார்த்ததா சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு விதமான கருத்தானது சமூக வலைத்தளங்களில் உலாவுகிறது. ஒன்று, உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் துணை முதலமைச்சர் பதவி வகிக்கின்றார், அதனால அவர்கிட்ட இருக்கக்கூடிய கட்சி பதவியை பிடுங்கிடலாம் அப்படின்னு திமுக தலைமை நினைத்ததாம். மாநில இளைஞரணி செயலாளர் இருக்கார் இல்லையா, அந்த பதவியை வேற யாருக்காவது கொடுக்கலாம். இவர் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் இருக்கின்றார், துணை முதலமைச்சராகவும் இருக்கின்றார், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சராகவும் இருக்கின்றார். ஸோ மிக முக்கியமான பொறுப்பில் இருப்பதனால கட்சி பொறுப்பு தேவையா? இப்போ கட்சி பொறுப்பு இல்லாம இருந்தார்னு வச்சுங்களேன், ஏன் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு கட்சி பொறுப்பு கொடுக்க கூடாது அப்படின்னு கட்சிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவாதம் எழும். அப்படி விவாதம் எழுந்த பிறகு வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு செயல் தலைவர் பதவி கொடுத்துடலாம். கலைஞர் இருக்கின்ற போது நம்முடைய முதல்வர் ஐயாவுக்கு செயல் தலைவர் பதவி கொடுத்த மாதிரி உதயநிதி ஸ்டாலினுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செயல் தலைவர் பதவி கொடுத்துடலாம், அதனால கொஞ்ச நாள் கட்சி பதவி இல்லாம ஆட்சி பதவி மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சாங்களாம். உதயநிதி ஸ்டாலின் கிட்ட இருக்கக்கூடிய இளைஞரணி பதவியை புடுங்கலாம் என்பதற்காக பொதுக்குழுவில் முடிவெடுத்திருக்காங்க. அதில் தான் கோபித்து கொண்டு, நீங்க பதவி எடுத்துங்கப்பா, ஒன்று கொடுக்காம ஒன்று புடுங்குறீங்களா? நான் பாஜகவிடமிருந்து எவ்வளோ அழுத்தங்களை சந்தித்தேன், இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் நான் மெனக்கிட்ட மாதிரி எவன் மெனக்கிட்டான், தமிழகம் முழுவதும் யார் சுற்றுப்பயணம் போனான், ஸோ என்கிட்ட இருக்கிற கட்சி பதவியை பிடுங்கிட்டு காலியாக விட்டுருந்து பிறகு இன்னொரு நாள் தருவீங்களா அப்படின்னு கோபித்து கொண்டதுனால தான் அவர் மேடை ஏறலை அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. அவர் ஆசைப்பட்டது செயல் தலைவர் பதவி கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி செயலாளர் பதவியும் வேணும் அப்படின்னு தான். இல்லை செயல் தலைவர் பதவி கொடுத்துட்டு பிறகு இளைஞரணி செயலாளர் பதவியை பிடுங்குங்க அப்படின்னு அவர் சொன்னாராம். ஆனால் திமுக தலைமையை பொறுத்த வரைக்கும் முதல்ல பதவி விட்டு கொடு, பிறகு உனக்கு நல்ல பதவி தேடி வரும்னாங்களாம். அதனாலேயே வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து பெரிய அதிருப்தியில் இருந்தாராம். அதான் இன்னைக்கு RS Bharathi அவர்கள் சொல்லியிருக்கின்றார், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவுக்குள்ள எந்த மாதிரியான உயர் பதவிக்கு ஆசைப்பட்டாலும் திமுக அது தர கடமைப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். விரைவில் செயல் தலைவர் பதவி வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு கொடுக்கப்படும் என்றும், அதற்கு பிறகு இளைஞரணி செயலாளர் பதவியானது வேறொருத்தருக்கு தரப்படும், குறிப்பாக கொங்கு மாவட்டத்துக்கு போகும் அந்த பதவி அப்படின்னு பேசுறாங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் நீங்க செயல் தலைவர் பதவி கொடுக்க மாட்டீங்க ஐயா, இப்போ ஆட்சி இருக்கின்ற பொழுதே கொடுத்தீங்கன்னா யாரும் கேள்வி எழுப்ப மாட்டான். ஆனால் ஒருவேளை 2026 நம்ம தோத்துட்டு அதற்கு பிறகு நாம் தலைமையில் மாற்றம் கொண்டு வந்தோம்னா சத்தியமாக நம்ம கட்சிக்குள்ளேயே வெட்டிக்குவான், குத்திக்குவான். அதனால் ஆட்சி இருக்கின்ற பொழுதே பதவி கொடுங்க. ஒருவேளை உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்தினா 2026 தேர்தலில் எவனா ஓட்டு போடாத போயிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு பயந்துக்கிட்டு எனக்கு பதவி கொடுக்காம விட்டீங்க, அவ்வளோதான், நான் செயல்படவே மாட்டேன் அப்படின்னு வந்து அடம் பிடித்து கொண்டு தான் இருக்கின்றாராம் உதயநிதி ஸ்டாலின். அதனால தான் இப்போது தலை காட்டவே இல்லையா, உடல்நிலையும் சரியில்லையா. அது மட்டும் இல்லை, பத்திரிகையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினை சீண்டி விட்டார்களாம். எங்களுக்கு ஈடியை கண்டும் பயம் இல்லை, மோடியை கண்டும் பயம் இல்லை அப்படின்னு வேற உதயநிதி ஸ்டாலின் வந்து சொல்லி போட்டாராம். அது பாஜகவை ஏகத்துக்கு கோபப்படுத்தியிருக்கிறதாம். ஸோ பத்திரிகையாளர் சந்திப்புக்கு ஏற்பாடு பண்ண நிர்வாகியை உதயநிதி ஸ்டாலின் வந்து பயங்கரமாக கடிந்து கொண்டாராம். காரில் போய் உக்காந்த பிறகு ஏன் என்னென்ன கேள்வி கேட்கணும், இல்லை இந்த தருணத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்த்தலாமா, எதுவுமே தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேட்டியளிப்பிற்கான ஏற்பாடை செஞ்சவரை கடிந்து கொண்டாராம் உதயநிதி ஸ்டாலின். அதனால உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் இப்போது அமைதியாக இருப்பது நல்லது, தேர்தலுக்கு தயாராகிற வரைக்கும் நம்ம ஸ்டாலின் ஐயாவே முன்னிறுத்தலாம் அப்படின்னு கட்சி முடிவு பண்ணியிருப்பதனால உதயநிதி ஸ்டாலின் கட்சி பணியிலிருந்தும் ஆட்சி பணியிலிருந்தும் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கின்றாராம். ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் சமாதானம் செய்து கொண்டிருக்கின்றார்களாம். அதனால் தான் RS Bharathi அவர்களை விட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவி கேட்டால் எந்த பதவி வேண்டுமானாலும் திமுக தர தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். பொதுத்தளத்தில் கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆக மொத்தத்தில் திமுகவுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா பதவி சண்டையானது வெளிப்படையாக வெடித்திருக்கிறது. இதை தாண்டி முதலமைச்சர் அவர்கள் வந்து பாஜக மீது விமர்சனம் வச்சிருந்தார். ஏன்னா பாஜக அரசாங்கமானது ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. 2027 முடியறதுக்குள்ளாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு முதலமைச்சர் வந்து விமர்சனம் வைத்திருந்தார். என்ன என்று பார்க்கின்ற போது 2027 சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தீங்கன்னா அதற்கு பிறகு அந்த மக்கள் தொகையை அடிப்படையாக வச்சு தான் தொகுதி மறுவரையறை செய்வீங்க. நாம் மக்கள் தொகையை கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். ஆனால் உத்தரப்பிரதேசமும் சரி பீகாரும் சரி வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொகையை கண்ட்ரோல் பண்ணவே இல்லை. இப்போது மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிறகு தான் தொகுதி மறுவரை என்றால் தமிழ்நாட்டுக்கு துரோகம் தான் இழைப்பீங்க. நம்ம முன்னாடியே எச்சரித்திருந்தோம். இன்னைக்கு வீட்டு வாசல் வரைக்கும் வந்தாச்சு ஆபத்து. நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து இதை தடுத்து நிறுத்தணும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் நம்மளால் நம்ப முடியாது. அவங்க சொன்ன சொல்ல காப்பாற்ற மாட்டாங்க. 2 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாகும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தான்னாங்க, கொடுத்துட்டாங்களா? இல்லை 15 லட்சம் போடுறேன்னு சொன்னார் மோடி, 15 லட்சம் போட்டாரா? இல்லை 370 நீக்கின பிறகு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து கொடுப்பேன்னு சொன்னாங்க, கொடுத்தாங்களா? அதனால வெறும் வாய் வார்த்தை மட்டும் நம்ம நம்புற மாதிரி இல்லை. பார்லிமெண்டத்தில் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து தபார், எந்த மாநிலத்துக்கும் வந்து அநீதி இழைக்கப்படாது. உத்தரப்பிரதேசத்தில் எத்தனை சதவீதம் எம்பிக்களை உயர்த்துறோமோ அதே சதவீதம் தமிழ்நாட்டிலையும் உயர்த்துவோம் அப்படின்னு உறுதிமொழி அளிக்க சொல்லு. வாய் வார்த்தைலாம் நாங்கள் நம்ப மாட்டோம். எடப்பாடி பழனிசாமி அவங்களுடைய அடிமையாக மாறினதுனால மாநில உரிமையை பறிகொடுக்க தயாராயிட்டாரு அப்படிலாம் நம்ம எடப்பாடியும் பாஜகவையும் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணியிருந்தாரு நம்ம முதல்வர். உடனடியாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும், ஏப்பா சொன்னதே சொல்லும் கிளிப்புள்ள மாதிரி புலி வருது புலி வருதுன்னு சொல்லிவிட்டு தொகுதி மறுவரையறை மட்டுமே பேசிக்கிட்டே இருக்கிறியே. தமிழ்நாட்டில் கொலைகளை பார்த்தியா, கொள்ளைகளை பார்த்தியா, போதைப் பொருளை பார்த்தியா, அன்றாட நடக்கின்ற சட்ட ஒழுங்கை பார்த்தியா, விலைவாசி உயர்வை பார்த்தியா, மின்சார கட்டண உயர்வை பார்த்தியா, மின்வெட்டை பார்த்தியா, இல்லை சொத்து வரி உயர்வை பார்த்தியா, இல்லை சாலை தரத்தை பார்த்தியா, இல்லை பொது விநியோகத்துறையை பார்த்தியா, நீ என்னத்தை பார்த்த? மக்கள் அல்லோல கொல்லோல படுறாங்க. கல்வியில இருந்து கடைகோடி தொண்டன் வரைக்கும் இந்த ஆட்சியில பாதிப்படைஞ்சிருக்கிறான். உங்களுடைய நிர்வாக சீர்கேட்டை திசை திருப்புவதற்காக புலி வருது புலி வருது தொகுதி மறுவரை என்று ஏமாத்திக்கிட்டே இருக்கிறியாப்பா. அப்படி தொகுதி மறுவரையில அநீதி நிகழ்ந்தால் முதலாளா குரல் கொடுப்பது இந்த எடப்பாடி பழனிசாமி தான் இருப்பான். அதனால மக்களை ஏமாத்தாதப்பா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி முதல்வருக்கு கண்டனத்தை பதிவு செய்திருந்தாரு. உடனே ரகுபதி அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா, ஏப்பா எடப்பாடி கட்சியை தான் நீ பிஜேபி கிட்ட அடமானம் வச்சுட்டு இப்போ டெல்லி குரலாகவே பேசுறியப்பா அப்படின்னு அவரு விமர்சனம் வச்சிருந்தாரு. ஸோ சரிக்கு சரி சமமாயிடுச்சு. ஆனால் கனிமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு எடப்பாடி பழனிசாமி மீது விமர்சனம் வைக்கிறாங்க. ஒன்று, கட்சியை கைப்பற்றுகின்ற விதமாக நான் தான் இனிமேல் எல்லாம் திமுகவில் முதல்வர் பேசினார்னா அதுக்கு அடுத்தது நான் தான் பேசுவேன். உதயநிதி ஸ்டாலின் சைலண்ட் ஆனதுனால மீண்டும் கட்சியில கனிமொழி கையானது ஓங்குகிறதா? அப்படி இல்லை, பாஜக ஒரு குழுவை நியமிச்சது. அந்த குழுவானது உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்துவிட்டு சென்னை திரும்பி இருக்கிறது. ஒருவேளை கனிமொழி அவர்கள் பாஜகவுடைய கைகூலியா மாறிட்டாங்களோ அப்படின்னு திமுக காரன் சந்தேகிக்க கூடாது. கட்சியில மட்டுமில்ல, கூட்டணி கட்சிகளும் கனிமொழி அவர்கள் மீது சந்தேகப்படக்கூடாது என்பதற்காக உடனடியாக எடப்பாடி பழனிசாமி ஒரு கருவியை வச்சு பாஜக மீது விமர்சனம் வைக்கிறாங்களா? ஆக மொத்தத்துல கனிமொழியுடைய குரல் தான் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஆழமாக ஒலித்திருக்கிறது. ஏப்பா சொந்த விருப்பத்துக்காக கட்சி அடமானம் வச்சு நீயும் அடமானம் ஆயிட்டியப்பா அப்படின்னு வந்து கனிமொழி அவர்கள் சொல்றாங்க. ரெண்டாவது, அவங்கள நாங்கள் நம்ப மாட்டோம்பா. பார்லிமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் கொண்டு வந்து எழுத்துப்பூர்வமாக உத்தரவாதம் அளிக்க சொல்லுப்பா. அது வரைக்கும் நாங்கள் போராடிட்டு தான் இருப்போம். தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் பாஜக தருகின்ற பொய் வாக்குறுதியை நம்ப மாட்டாங்க. இது ஒன்றும் வடநாடு கிடையாது, இது தென்னகம், தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சுய விருப்பத்துக்காக நீங்கள் தமிழகத்தை அடமானம் வச்சிட்டீங்க. பாஜக மகளிர், குழந்தைகள், விவசாயிகள், ஏழைகள், தொழில்துறையினர் இவங்க அத்தனை பேருமே ஏமாத்திக்கிட்டு இருக்குது. அவங்களுக்கு முட்டு கொடுக்கிற மாதிரி நீங்கள் அவங்கள காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறீங்களே, பாதுகாத்துட்டு இருக்கிறீங்களே எடப்பாடி பழனிசாமி, உங்களை ஒருபோதும் சரி இந்த தமிழ்நாட்டு மக்கள் மன்னிக்க மாட்டாங்க. உங்கள் துரோகத்தையும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் மறக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போது பயந்து நடுங்குனீங்க. ஆனால் நாங்கள் பாஜக பயப்பட மாட்டோம்பா, நாங்கள் தொடர்ந்து குரல் எழுப்பி கொண்டு தான் இருப்போம், ஆபத்து எங்கள் வீட்டு வாசல் வரைக்கும் வந்துடுச்சு அப்படின்னு முதல்வர் என்ன ஸ்டேட்மெண்ட்டை விட்டாரோ அதே ஸ்டேட்மெண்ட்டை கனிமொழி அவர்களும் விட்டுருக்கிறாங்க. இது எடப்பாடிக்கான எதிர்ப்பா இல்லை பாஜக எங்கிட்ட நெருங்கவே முடியாது, அவங்க என்ன தான் பம்மாத்து காட்டினாலும் என்று கனிமொழி பாஜக எதிர்ப்பில் உறுதியாக இருக்கிறாங்கன்னு காட்டுறாங்களா, இல்லை திமுகவில் எங்கள் அண்ணனுக்கு அடுத்தது நான் தான், சும்மானா உதயநிதி பின்னாடிலாம் போவாதீங்க அப்படின்னு அவங்க கெத்த காட்டுறாங்களான்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி மீது எப்போதும் சரி அறிக்கை மூலமாக எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. எங்கேயாவது பத்திரிகையாளர் கேட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுவாங்க. ஆனால் இந்த முறை எடப்பாடிக்கு எதிராக அறிக்கை விட்டுருக்காங்களே, திமுகவில் என்ன நடக்கிறது? ஸோ தொடர்ந்து திமுகவில் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சைலண்டாக இருக்கின்றாரு. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஊடகம் ஒரு விவாதம் நடத்தி உண்மையை கொண்டு வருமா? உங்கள் கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.